அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். பி Sivakumar, horticulture graduate cum agri farm land consultant, Tirunelveli, Tamil Nadu. இந்த பூமி ஆறு ஏக்கர் பத்து சென்ட்டு, தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம். Advertise number six four eight, total extent six acre ten cent. இந்த கிணறு இதில் three H P submersible motor running கண்டிஷனில் இருக்குது. நல்ல ரவுண்டு கிணறு. இந்த கிணத்துலேருந்து கம்ப்ளீட்டாக நம்ம இடத்துக்கு ஃபுல்லாக பிவிசி பைப்லைன் கொடுத்து வெஜிடபிள் இன்டென்சிவாக கல்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு இன்லைன் லேட்டரை யூஸ் பண்ணிவிட்டு மல்ச்சிங் சீட்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக நீங்கள் அதே மல்ச்சிங் சீட்டில் நீங்கள் இமிடியேட்டாக அக்ரிகல்ச்சர் வெஜிடே வெஜிடபிள் எதுவும் பண்ணிக்கலாம், ஹெர்பல் ஐட்டங்கள் பண்ணலாம். நல்ல தண்ணி வளம் உள்ள ஏரியா. சரௌண்டட் ஏரியாலாம் நல்ல இன்டென்சிவாக அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க. நம்ம இடத்துக்கு மேற்கு பக்கம் பாருங்கள், இப்போ நெல் போடுறதுக்காக கம்ப்ளீட்டாக தண்ணியை பெருக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம இடத்துல total perimeter nine hundred and sixteen metre டோட்டலாக ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கிணத்து பக்கத்துலேயே ஒரு சின்ன ஃபார்ம் ஷெட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். நீங்கள் அதை ரீஜென்ரேட் பண்ணியாச்சுன்னா இதுக்காக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அந்தளவுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அதை கொஞ்சம் உங்களுக்கு தேவைகளுக்கு வசதியாக மாற்றிக்கலாம். மண் எடுத்துட்டிங்கன்னா நல்ல இலக்கமான மணல் கலந்த செம்மண் பூமி தான். இந்த இதில் புல்லுலாம் முளைச்சிருக்குல்ல, ஃபுல்லாக இன்டென்சிவாக இன்லைன் லேட்டரல் போட்டுட்டு மல்ச்சிங் ஷீட் போட்டு வெஜிடபிள் கல்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க.
Parent document nineteen eighty nine, nineteen ninety two, ninety ஃபோரில் பேரண்ட் டாக்குமெண்ட் ஆரம்பிக்குது. கரண்ட் சேல்டு சேல் டீடு வந்து two thousand sixteen current sale deed. Number of sign holder ரெண்டு பேர். Patta current status two thousand eighteen வரை இருக்குது. கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ ரெண்டு லட்ச ரூபா பர் ஏக்கர். இன்டென்சிவாக இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணதுக்கு இந்த பூமி கொஞ்சம் ரொம்ப உதவியாக இருக்கும். காரணம், தண்ணி வசதி உள்ள ஏரியா. முதல்ல இபி சர்வீஸ், அக்ரிகல்ச்சர் டேரிஃபில் உள்ள இபி சர்வீஸ் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. மோட்டார் ஆல்ரெடி இருக்குது, த்ரீ ஹெச்பி மோட்டார் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ட்ரிப் இரிகேஷன் நீங்கள் புதுசாக பண்ண வேண்டியதில்லை, ஆல்ரெடி இருக்கிறத பயன்படுத்தலாம். ஃபென்சிங் ஆல்ரெடி இருக்குது. அதனால் அந்த சின்ன ஃபார்ம் ஷெட்டை மட்டும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியாச்சுன்னா இமிடியேட்டாக வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு இதுக்கு வரக்கூடிய பாதை ஃபோர் வீலர் வர்ற மாதிரி மண் பாதை. மெட்டல் ரோட்டிலேருந்து கரெக்டாக நைன் ஹண்ட்ரட் மீட்ரு மெட்டல் ரோட்டிலேருந்து நைன் ஹண்ட்ரட் மீட்ரு மண் பாதை. மழை காலத்தில் தண்ணி தேங்காது, ஆனாலும் வெஹிக்கிள் பயன்படுத்தலாம். கொஞ்சம் அங்கங்கே பள்ளம் கிடக்கு, அதெல்லாம் சரி பண்ணியாச்சுன்னா நீட்டாக வந்துடலாம். பக்கத்தில் ஸ்கூல் காலேஜஸ்லாம் பாருங்கள், அந்த ஸ்கூல் காலேஜ் பஸ் போகிற மாதிரி அந்த காமிச்சிருக்கிறோம். ரொம்ப பக்கத்தில் ரோடு இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் தீவனப்புல் போடுறதுக்கு ஏற்ற இடம். வெஜிடபிள் இன்டென்சிவாக கல்டிவேட் பண்ண பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒவ்வொருடைய வியூவும் மாறும். ஆனால் நேரடியாக நீங்கள் பூமியை பார்க்க வரும்போது தான் உங்களுடைய இன்டென்ஷன் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கு தகுந்தால ஃபார்மை டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு போக நெல் போட்டு நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாக நெல் போட்டு அறுவடை பண்ணி எடுத்துட்டாங்க. நம்மளுக்கு தேவை நெல் வந்து மழை காலத்தில் மட்டும் நம்ம வீட்டுக்கு தேவைக்கான நஞ்சில்லாத நெல் விவசாயம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தங்களுடைய காய் காய்கறி பழங்கள் தேவைக்கு ஒரு சின்ன அளவுக்கு ஒரு ஆஃப் அன் ஏக்கர் இன்டென்சிவாக வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எல்லா எல்லா வெரைட்டிலையும் ஒரு செடியை ரெண்டு செடியை நட்டு உங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்திக்காங்க.
இந்த இடத்துல பாருங்கள், அவங்க நாட்டு ஆடு வெள்ளாடு மேய விட்டுருக்குறாங்க. அதோட இதில் பனை கொஞ்சம் குறைஞ்சது ஒரு இருபது முப்பது பனைக்கு மேலே இருக்குது. அதையெல்லாம் கிளியர் பண்ணிட்டு ஒரு அழகான பதனி நொங்கு எல்லாம் எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு பூமியில் வளம் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல பாருங்கள், நல்ல புல் முளைச்சிருக்கு. ஒரு பூமியில் அதிகமாக புல் நல்லா டென்ஸாக முளைச்சிருந்துச்சுன்னா மண் வளமாக இருக்குது. பனை மரங்களுடைய தூர் பகுதியை பார்த்தீங்கன்னா ஸ்டெம் போர்ஷன் நல்ல திக்னஸ், நல்ல டயா அதிகமாக இருக்குது. சாயில் டெப்த்தும் இருக்குது. இதில் நீங்கள் deep rooted plantation, timber plantation கூட கல்டிவேட் பண்ணலாம். அந்தளவுக்கு பேசிக் நீட்ஸ் எல்லாமே இருக்குது. மண், தண்ணி, பக்கத்தில் கிராமம், வேலையாட்கள் ஈஸியாக கிடைப்பாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன், ரெகுலர் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. மழை காலத்தில் சஃபிஷியண்ட்டாக உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல தண்ணி வளம் உள்ள ஏரியா. நீங்கள் புதுசாக இதுக்கு அந்த இடத்துக்காக பணம் செலவழிக்க வேண்டாம். லேண்ட் காஸ்ட்டு, ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு அப்படி வந்து நீங்கள் புதுசாக அக்ரிகல்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்தளவுக்கு பேப்பர் ரெவன்யூ ரெக்கார்டு நல்லா இருக்குது. ஃபென்சிங்க்கு மட்டும் நீங்கள் இதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவழிச்ச செலவழித்தா தான் அந்த ஃபென்சிங் பண்ண முடியும். அந்தளவுக்கு நியர்லி நைன் நைன் ஹண்ட்ரட் மீட்டருக்கு மேலே ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், மல்டி மல்ச்சிங் ஷீட் போட்டு கம்ப்ளீட்டாக இன்டென்சிவாக அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. பனை மரங்கள் வந்து விண்ட் பேரியராக காற்றை தடுக்கிற ஒரு இதாக பவுண்ட்ரியில் கொஞ்சம் ஆரம்பத்தில் இருந்திருக்கு, அதை அப்படியே விட்டுருக்குறாங்க. நல்லா இருக்குது. இதை கொஞ்சம் கிளியர் பண்ணியாச்சுன்னா, பவுண்ட்ரியில் உள்ள பனைகளெல்லாம் கிளியர் பண்ணியாச்சுன்னு ஒரு பக்காவான ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருக்கும். விவசாய பூமி வந்து வரக்கூடிய பாதை ரெவன்யூ ரெக்கார்டில் இருக்கான்னு பாருங்கள். தாரோட்டு பக்கத்தில் இடம் வேணும்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. அது எங்களால் கொடுக்க முடியல. பாதை பிரச்சனை வராத அளவுக்கு ரெவன்யூ ரெக்கார்டில் உள்ள பாதையை பார்த்து செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வாங்க.
கிணறுன்னு வச்சுட்டாலே அவங்க அந்த ரேட்டு தான் விற்பான். அஞ்சு ரூபா தருவா.
நாங்கள் எதையுமே உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு வேலை செய்யலை.
நல்ல வளமான மண், எல்லா வசதிகள் இருக்குது. இந்த மாதிரி நிலங்களை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். யூடியூப் சேனலை பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுறவங்க மறக்காமல் அட்வர்டைஸ் நம்பரை சொல்லுங்கள் ப்ளீஸ். அட்வர்டைஸ் நம்பரை சொல்லுங்கள். ஏன்னா ரிமோட் ஏரியாவில் இருக்கும்போது திடீர்னு நீங்கள் விளம்பரம் ஏன்னு சொல்லாமல் கேட்கும்போது எங்களால் தெரியப்படுத்த முடியலை. அதனால் அட்வர்டைஸ் நம்பர் சொல்லுங்கள், எக்ஸ்டெண்டு சொல்லுங்கள். டெஃபினட்டாக முடிஞ்ச அளவுக்கு பூமியை பற்றி தேவையான இன்புட் கொடுக்கலாம். பாருங்கள், நல்ல அழகான ஒரு பனைமரத்தில் நொங்கு இப்போ தான் இலை நொங்காக ரெடி ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம இன்றைக்கி தொலைச்சிட்டோம். தமிழ்நாட்டில் உள்ள புலம்பெயர்ந்த நண்பர்கள் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ வளமான வாய்ப்புகள்லாம் இருக்குது, அதெல்லாம் தொலைச்சிட்டு எங்கேயோ போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரெகுலராக எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.